என்ன கான்வெகேஷன் செரமனியில கலந்துக்க வர்றாங்க பட்டமளிப்பு விழாலன்னா இது எவ்வளவு பெரிய துரோகம் யோசிச்சு பாருங்க. இதற்கு மாணவர்களை எதிர்வினை ஆற்றுவாங்க. இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிறார்கள், அதுதான் உண்மை. இன்னைக்கு கவாயோட நடவடிக்கைகள் வந்து உண்மையிலே சொல்றேன், அவரை பாராட்டணும். ஆனா கவாய் அவர்கள் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம், ஜனாதிபதி அவர்களிடம் விளக்கம் இமிடியட்டா எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அவர் ஒரு கிடுக்கு புடி பிடிக்கிறார். ஆர் என் ரவியா இருக்கலாம், ஜனாதிபதி draupadi murmu கிடுக்கு புடி பிடிக்கிறார். ஆனா அவர்கள்
But it won't become a constitutional uh, interpretation question that it has to be referred to the larger bench. But this was a case where only issue was constitutional interpretation.
அப்ப பிஜேபியோட நீங்க ஆர்குமெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு நீங்க draupadi murmu விளக்கம் கேளுங்க, தமிழக ஆளுநருக்கு ஆர் என் ரவி விளக்கம் கேளுங்க. எப்ப ரெண்டு பேருமே உங்கால் தானப்பா. என்ன அப்படி எதுவும் தமிழ்நாடு சட்டங்கள் எதுவும் முரண்பாடு இருக்குதா? அப்படி எதுவும் முரண்பாடு இல்ல. அப்ப அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன். இப்ப இந்த பஞ்சாயத்து தான் இப்ப சூடு முடிச்சு ஓடிட்டு இருக்கு.